அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை
அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. ஆன்மநேய சகோதர சகோதரிகள் அனைவருக்கும் வந்தனம். இந்த உலகத்திலேயே ரொம்ப விலை உயர்ந்த ஒரு விஷயம் இல்லை ஒரு பொருள் நம்ம எதை சொல்லுவோம்? இந்த கேள்வியை நம்ம எல்லாரும் முன்னாடியும் அப்ப இந்த உலகத்திலேயே விலை உயர்ந்தது எதுப்பா அப்படின்னு கேட்டா ஒரு ஒருத்தரும் நிறைய பதில் சொல்லுவாங்க. அவங்க அவங்களுடைய அனுபவத்தில் அவங்க கற்றுக்கொண்டதை வச்சுக்கொண்டு அவங்களுக்கு எது பெருசுன்னு நினைக்கிறாங்களோ, இப்போ ஒருத்தருக்கு சாப்பாடே கிடைக்காதவருக்கு அவருக்கு சாப்பாடு தான் விலை உயர்ந்தது. பணம், பொருள், செல்வம், வீடு, காரு, வாகனங்கள் இதன் மீது ஆசை இருக்கிறவருக்கு நல்ல காரு வாங்கணும், நல்ல பெரிய வீடு கட்டணும், நிறைய நகைகள் வாங்கணும், நிறைய ஆடைகள் வாங்கணும், இதுதான் பெரிய ஒரு லட்சியமாகவும் பெரிய கிடைத்தற்கு அரிதும் அப்படின்னு நம்ம எல்லாருமே அவங்கவுங்க ஒரு பதில சொல்லுவாங்க. இந்த பதில் எல்லாம் சராசரியா மனிதர்கள் சொல்றது. ஆனா இந்த பதிலை கொண்டு போய் ஞானிகளிடமும் மகான்களிடம் வைத்தால் அவர்கள் என்ன பதில் சொல்றாங்க அப்படின்னு பார்த்தா, அவ்வை பிராட்டி சொல்றாங்க, அரிது அரிது மானிடராய் பிறத்தல் அரிது. அவங்க கார் பெருசுன்னு சொல்லல, வீடு பெருசுன்னு சொல்லல, பணம் பெருசுன்னு சொல்லல, உறவுகள் பெரிது என்று சொல்லல, எது அரிது, அரிதுன்றதோட நிறுத்தி கொள்ளல, அரிது அரிது. அதாவது ஒரு விஷயத்தை மறுமுறை மறுபடியும் சொல்றாங்க, அரிது அரிது மானிடராய் பிறத்தல் அரிது. அவங்க எதை சொல்றாங்க? விலை உயர்ந்ததுன்னு எதை சொல்றாங்க? இந்த மனித வாழ்க்கையையும் இந்த மனித சரீரத்தை தான் சொல்றாங்க. நம்ம வள்ளல் பெருமான் என்ன சொல்றாரு? இந்த மனித தேகம் லேசிலை கிடைப்பது அல்ல, அருள் விளக்கமும் திருவருளும் இருந்தா மட்டும்தான் இந்த மனித சரீரம் கிடைக்கும் அப்படின்னு சொல்றாங்க. திருமூலர் என்ற மிகப்பெரிய சித்தர் என்ன சொல்றாரு தெரியுங்களா? உடம்பை முன்னம் இழுக்கென்று இருந்தேன், உடம்பினுக்குள்ளே உருபொருள் கண்டேன். இந்த உடம்பை வந்து ஒரு அசுத்த தேகம், இந்த உடம்பு ஒரு சாக்கடை, காயமே இது பொய்யடா, வெறும் காற்றடைத்த பையடா நினைச்சுக்கிட்டு இருந்தான். ஆனா இந்த உடம்பினுக்குள்ளே உருபொருள் கண்டேன், அழியாத ஒரு பொருள் கண்டேன். அது எது? இறைவன். அப்படி என்ன சொல்றாரு? உடம்பால் அழியீர் உயிரார் அழிவர், திடம்பட மெஞ்ஞானம் சேரவும் மாட்டார்.
இந்த சுவர் இருந்தால் மட்டும்தானே சித்திரம் வரைய முடியும். அதுபோல எல்லா ஞானிகளும் மகான்களும், நம்ம ஞானிகள் மகான்களை தான் அறிவில் உயர்ந்தவர்களாக நம்ம பார்க்கிறோம். இந்த உலகத்துல எவ்வளவு பேர் அறிவாளிகளாகவும் விஞ்ஞானிகளாக இருந்தாலும் அது நிரந்தரம் இல்லை. நம்ம எல்லாரும் யாரை போற்றோம்? திருவள்ளுவரை போற்றுகிறோம், வள்ளல் பெருமானாரை போற்றுகிறோம், திருமூலரை போற்றுகிறோம், 18 சித்தர் பெருமக்களை போற்றுகிறோம். ஏன்? அவர்கள் இந்த உலக அறிவோடு நின்று விடவில்லை, ஞான அறிவில் சென்றார்கள். அவர்கள் எதை உயர்ந்ததா சொல்றாங்க? இந்த மனித சரீரத்தை தான். வள்ளல் பெருமான் தான் எழுதிய மாணாக்கர்களுக்கு தான் எழுதிய கடிதத்தில் என்ன சொல்றாங்க தெரியுமா? இந்த தேகத்தை பொன் போல பார்த்து கொள்ளுங்கள். இந்த சட்டையை பார்த்துக்க சொல்ல, இந்த போனை பார்த்துக்க சொல்ல. அப்ப இந்த உடம்பு இருக்கு இல்லைங்களா, இந்த சயின்ஸ், இந்த விஞ்ஞானிகளே இந்த உலகத்தில் நாங்க எதை வேணாலும் கண்டுபிடிச்சிட முடியுது, தேட முடியுது. ஆனா இதுவரைக்கும் ஒரு புரியாத புதிர் எது அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த மனித உடம்பு தான். இந்த மனித உடம்பை விஞ்ஞானிகள் என்ன சொல்றாங்க தெரியுங்களா? The physical cosmos அப்படின்னு சொல்றாங்க. அதாவது இந்த அண்ட பிரபஞ்சத்தை பாருங்க, எவ்வளவு பெரிய, எத்தனை நட்சத்திரங்கள், எவ்வளவு சூரியன், அண்ட வெளிகள் எவ்வளவு இருக்கு. அதை விட ரொம்ப புரிந்து கொள்ள முடியாதது, மிகப்பெரிய ஒரு பொக்கிஷமானது இந்த மனித சரீரம் தாங்க. நீ ஒரே ஒரு நிமிஷம் நினைச்சு பாருங்க, நம்ம பசிக்குது, பசிக்காக ஒரு இட்லி இல்ல தோசை இல்ல வாழைப்பழம், அவங்கவுங்களுக்கு ஏதோ ஒரு உணவு பிடிக்குது, சைவ உணவு, அதை சாப்பிடுறோம். ஒரு 4-5 மணி நேரம் கழிச்சு மறுபடியும் பசிக்குது. முன்னாடி பசிச்சிச்சு, அதுக்காக நான் ஏதோ ஒரு உணவை உள்ள போட்டேன், அது என்னவா மாறுச்சு நம்ம யாரையும் யோசிச்சோமா? பசிக்குது, டயர்டா இருக்குது, கபகபகபன்னு இருக்கு, அப்படியே என்ன மயக்கம் வர மாதிரி இருக்கு, போய் கொஞ்சோண்டு சாப்பாடு சாப்பிட்டோன்னே அப்பான்னு இருக்கு. அந்த உடனடியாக அந்த சத்து எப்படி கிடைச்சது, இது எது நடக்குது இந்த உடம்புக்குள்ள இவ்வளோ பெரிய சயின்ஸ் நடக்குது. நம்ம போட்ட சாப்பாடு ரத்தமா மாறுது, சதையா மாறுது, எலும்பா மாறுது, மஜ்ஜையா மாறுது, ஜீவ சத்தா மாறுது. அந்த ஜீவசத்துல ஆண் பெண் சேர்ந்த ஒரு குழந்தையா ஜனிக்குதுன்னா இந்த உடம்பு எவ்வளவு பெரிய சயின்ஸ். இந்த உடம்பை நம்ம யாராவது போற்றுகிறோமா, இந்த உடம்பை நம்ம யாராவது கவனிக்கிறோமா அப்படின்னா இல்லை என்பதுதான் இன்றைய பதில். காரணம், எங்களுக்கு நிறைய வேலைங்க, குடும்பத்தை பார்க்கணும், பிள்ளைகளை பார்க்கணும், கணவனை பார்க்கணும், மனைவியை பார்க்கணும், நான் பிஸ்னஸ்ல பெரிய ஆளாகணும். அப்ப எல்லாருக்கும் இன்னொரு ஒரு ஆசை, இந்த உலகத்துல நான் சாதிச்சு காட்டணும். இதுக்காக நம்ம ஓடுற நேரத்துல இந்த சரீரத்தை நமக்கு யாரும் கவனிக்கிறது இல்லை, இந்த ஆரோக்கியத்தை நாம யாரும் கவனிக்கிறது இல்லை. இந்த உடம்பு நம்ம ஏன்பா பிறந்தது, உடம்புன்னு ஒரு கடவுள் கொடுத்தாரு, இதை யாராவது நம்ம திரும்பி பார்த்தோமா? எப்ப திரும்பி பார்க்கறோம் சொல்லுங்க? எல்லாருக்கும் உடம்புல லேசா ஒரு ஆட்டம் வரும், ஒரு 40 வயசுக்கு மேல இல்ல 60 வயசுக்கு மேல. அப்பதான் தேகத்தை திரும்பி பார்க்கிறோமே தவிர இளமையா இருக்கும்போது நம்ம யாரும் தேகத்தை திரும்பி பார்க்க மாட்டோம். காரணம், இளம் கன்று பயம் அறியாது. அந்த உடம்புல இருக்கக்கூடிய ரத்த வேகம், அந்த இளமை எல்லாத்தையும் மறந்துட்டு அப்படி நம்மளால எல்லாம் சாதிச்சிடலாம்னு சொல்லிட்டு அந்த அகங்காரத்துல ஓடிக்கிட்டு இருக்கிறோம். ஆனா இந்த தேகத்தை நம்ம யாரும் கவனிக்கிறோமா? சரி, இதை அப்படியே ஓரமா எடுத்து வச்சிருவோம். நம்ம எல்லாருக்கிட்டையும் பாருங்க, இன்னைக்கு எல்லாரும் ஒரு ஃபோன் வாங்குறோம், 1 லட்சம், 2 லட்சம், 50,000, 60,000 அப்படி லேட்டஸ்ட் பிராண்ட் ஃபோன் வாங்குறோம். அந்த ஃபோனுக்கு என்னென்ன சாஃப்ட்வேர் போடுறோம்? அந்த வைரஸ் வராமல் சாஃப்ட்வேர் போட்டுக்கிறோம், நல்ல கவர் போடுறோம். ஒரு கார் வாங்குறோம், இன்னைக்கு எல்லாரும் வாகனம், 4 சக்கர வாகனம் இல்லை மோட்டார் பைக் ஏதோ ஒன்று வாங்குறோம். அதை எப்படி நம்ம பார்த்து பார்த்து பார்த்துக்கிறோம், எவ்வளவு பொறுப்பாக பார்த்துக்கிறோம். ஒரு வீடு வாங்குறோம், அதுக்கு சிசிடிவி கேமரா போடுறோம், கேட்டு போடுறோம், செக்யூரிட்டி போடுறோம்.
இதெல்லாம் இவ்வளவு பாதுகாத்துக்கிறோமே, இந்த சரீரத்தை நாம யாராவது பாதுகாத்துக்கிறோமா? 4 2 ஒழுங்கா இருந்தா அந்த உடம்பு ஆரோக்கியமா இருக்குன்னு சொன்னாங்க. என்ன சொன்னாங்க? வருஷம் ரெண்டு ரெண்டு முறை பேதிக்கு எடுப்பா. சில பேர் இதை சொன்னா, சார் எங்களுக்கு வாரத்துக்கு ஒரு பேதி ஆகுது அப்படின்றாங்க. வாரத்துக்கு ஒரு பேதியான அது நோய். பேதி மருந்து எடுத்துக்கொள்வது என்பதும் இயல்பாக உடம்புல ஒரு பேதி போகுதுன்னா ரெண்டு ஒண்ணு கிடையாது. விரேசனம் என்று சொல்லுவாங்க. 6 மாசத்துக்கு ஒரு தடவை பத்தியமாக முறையாக இருந்து அந்த குடலை சுத்தம் செய்தார்கள் நம் பெரியோர்கள். யாருக்கும் நோய் வரல. 80 வயசு பாட்டி கண்ணாடி போடல, நிமிர்ந்து நடக்குது. நமக்கு இப்பயே இடுப்பு வலிக்குது, கண்ணு தெரியல. மாதம் 2 தாம்பத்தியம், இல்லறவாசிகளுக்குன்னு ஒரு ஒழுக்கம் வச்சாங்க. வாரம் 2 முறை எண்ணெய் தேய்ச்சி குளிச்சாங்க. உடம்பு ஆரோக்கியமா இருந்தது, முடி கொட்டல, மன அழுத்தம் இல்லை. இன்னைக்கு எல்லாருக்கும் மன அழுத்தம், முடி கொட்டுது, கண்ணு எரியுது, உடம்பு சூடுன்றோம். அன்னைக்கு வாரத்துல நாள் எண்ணெய் தேய்ச்சி குளிச்சாங்க. தினம் 2 முறை 3 வேளை உணவு உண்டா, காலை இரவு மலம் கழித்தாங்க. இன்னைக்கு ஒரு இடம் மலம் போறதுக்கு இன்னைக்கு கஷ்டமா இருக்கு. அப்ப இதை ஒரு வகுப்பாக நம்ம எப்படி வடிவமைக்கலாம்னு சிந்திச்ச பொழுது வள்ளல் பெருமான் தான் அருளிய நித்திய கருமவதில் என்ன பண்றாரு? என்ன உணவு சாப்பிடணும், எத்தனை மணிக்கு எந்திரிக்கணும், நம்ம வாரத்துக்கு ஒரு தடவை எண்ணெய் தேய்ச்சி, வாரத்துக்கு 2 தடவை எண்ணெய் தேய்ச்சி குளிக்கணும், இல்லறத்துல நம்ம எப்படி ஈடுபடுறது, வருடத்துல எத்தனை முறை நம்ம பேதி எடுக்கணும், கண்ணுக்கு மருந்து போடணும், நசியம்ன்ற ஒரு மருந்து செய்யணும், மூலிகை குளியல் செய்யணும், இதெல்லாம் ஒரு வாழ்வியல் முறையாக ஐயா வச்சிருக்காங்க. அதை நம்ம ஒரு வகுப்பாக வடிவமைத்து வெள்ளி சனி ஞாயிற்றுக்கிழமைகளில் திருவண்ணாமலை அடிவாரத்திலும் நம்மளுடைய சபை மேற்கு தொடர்ச்சி மலை அடிவாரம், பொள்ளாச்சியிலிருந்து 25 கிலோமீட்டர் தொலைவில் மேற்கு தொடர்ச்சி மலை அடிவாரத்திலையும் 3 நாட்கள் வகுப்பாக நம்ம நடத்திட்டு இருக்கிறோம். வெள்ளி சனி ஞாயிறு. இப்ப நீங்க எல்லாரும் வியாழக்கிழமை மாலைக்குள்ள திருவண்ணாமலையில் நடந்தா திருவண்ணாமலை, இல்லைன்னா பொள்ளாச்சி அருகில் இருக்கக்கூடிய மேற்கு தொடர்ச்சி மலை அடிவாரத்துல வியாழக்கிழமை மாலைக்குள்ள நீங்க வந்துடணும். வந்த உடனே அங்க என்ன பண்ணுவோம், ஒரு மாலை உங்களுக்கு எல்லாம் ஒரு அறிமுக வகுப்பு இருக்கும். அந்த அறிமுக வகுப்புக்கு பின்பு இரவு கஞ்சி. இன்னைக்கு நம்மளாம் நீங்க எங்கெங்க கஞ்சி சாப்பிட்றோம், கஞ்சி கொடுத்தா கஞ்சியா அப்படின்னு முகத்தை சொல்லிக்கிறோம். இன்னைக்கு எல்லாரும் இட்லி, தோசை, டிஃபன் டிஃபன் இருந்தா தாங்க நாங்கள் சாப்பிடுவோம். எங்க வீட்டில் ஒன்லி டிஃபன்றோம். இந்த டிஃபன் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த சிற்றுண்டிகள் எல்லாம் ஒரு காலகட்டத்தில் இது பேர் பலகாரம், தீபாவளிக்கு மட்டும்தான் சாப்பிட்டாங்க. இன்னைக்கு அதை தினமும் சாப்பிட்றோம். அதனாலதான் உடம்புல நோய்ங்க. அன்றைக்கு எளிமையா இரவுல ஒரு ரசசோறு, சூடா ஏதோ கஞ்சி தான் சாப்பிட்டாங்க. இன்னைக்கு நம்ம எல்லாமே சாப்பிட்றோம். அப்ப இரவுல ஒரு கஞ்சி, மூலிகை துவையல். அன்று இரவு எல்லாம் வழிபாடு முடிச்சுட்டு வெள்ளிக்கிழமை அதிகாலை நம்ம எல்லாரும் எழுப்பி விட்டு என்ன பண்றோம்னா குடல் சுத்தம் கொடுக்குறோம். பேதி மருந்து, மூலிகை மருந்து கொடுத்த பிறகு ஒரு 6 முறை 8 முறை முழுக்க குடல் சுத்தமாயிரும். வெந்நீர் மட்டும் குடிச்சு குடிச்சு குடலை சுத்தம் செய்து அன்றைக்கு முழுக்க நல்ல ஓய்வு கொடுத்துட்டு மாலை உன் கையில இருக்கக்கூடிய மொபைல் போன்லாம் வாங்கிடுவாங்க. 2 நாட்கள் 3 நாட்கள் மொபைல் போன் பயன்படுத்த முடியாது, அலைபேசி பயன்படுத்த முடியாது. மௌனம் கொடுத்துருவோம். பேசி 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 நம்ம சக்தி தான் விரயமா இருக்கு. பேசாம இரு, பேசாதை, மூச்சை கவனி.
அப்ப நம்ம என்ன பண்றோம், ஃபோன் வாங்கிட்டு அவங்களுக்கு 2 வேளை, ஒரு நாளைக்கு 2 வேளை யோக பயிற்சி, தினமும் காலை மாலை வழிபாடு, திருவருட்பா பாராயணம், ஜோதி தியானம், அடுத்து வள்ளல் பெருமான் கூறிய உணவு நெறிமுறைகள், வாழ்வியல் நெறிமுறைகள், அடுத்தபடியாக அவங்களுக்கு கண்ணுக்கு மூலிகை மருந்து, நசியம் சொல்லி மூக்குக்கு மூலிகை மருந்து, மூலிகை குளியல், பஞ்சகற்ப குளியல்னு சொல்லி மூலிகை குளியல், இது எல்லாத்தையுமே 3 நாள் பத்திய உணவு, தங்க இடம் எல்லாம் கொடுத்து மிகவும் குறைந்த ஒரு கட்டணத்துல உங்களுக்கு புத்தகம் எல்லாமே கொடுத்துறோம். புத்தகம், வகுப்புகள், மூலிகை மருந்து, வைத்தியம், அடுத்தபடியா தங்கும் இடம், உணவு எல்லாம் கொடுத்து இந்த 3 நாள் வகுப்பு பயன்படுத்துறோம். இந்த வகுப்பு எதுக்கு அப்படின்னா, எப்படி வாகனத்தை கொண்டு போய் ஒரு சர்வீஸ் சென்டர்ல விடுற மாதிரி நம்ம எல்லாரும் வருஷத்துல ஒரு 2 முறை இந்த வகுப்பை செஞ்சுட்டோம்னா உடம்பு சுத்தமா இருக்குங்க. வீடு சுத்தமா இருக்கு, காரு சுத்தமா இருக்கு, உடம்பு சுத்தமா இருக்கா? உடம்பு சுத்தமா வச்சுக்கிட்டீங்கன்னா அதுக்கப்புறம் இந்த உடம்புனா என்ன, இந்த உயிர்னா என்ன, ஆன்மானா என்னன்னு தெரிந்து கொண்டு உடம்பை மட்டும் சுத்தம் செய்யாம மனதையும் சுத்தம் செய்து அந்த வாழ்வியல் முறையையும் குருமார்கள் வள்ளல் பெருமான் சொல்ல அந்த வாழ்வியல் முறையும் கத்துக் கொடுத்து அனுப்புறோம். ஏன் சைவ உணவு மட்டும் உள்ளணும், நம்ம ஏன் டெய்லி உடற்பயிற்சி செய்யணும், ஏன் வழிபாடு செய்யணும், இந்த மனித சரீரம்னா என்ன, ஏன் இன்ப துன்பம் வருது, இந்த மாதிரி ஒரு மனிதனை தெளிவுபடுத்தி அனுப்பும் பொழுது ஆனந்தமா பேரின்பமா வாழ்வதற்கான ஒரு திறவுகோல் தான் இந்த பஞ்சசுத்தி குறியா என்ற இந்த 3 நாள் வகுப்பு. அனைவரும் தயவு செய்து இந்த வகுப்பில் கலந்து கொள்ளுங்கள். அற்புதமான விஷயம். நீங்க யாருக்காவது உங்க தெரிஞ்ச நண்பர்களுக்கு ஏதாவது நீங்க பர்த்டே கிஃப்ட் கொடுக்கணும், அவங்களுக்கு ஏதாவது நீங்க ரெக்கமெண்ட் பண்ண நினைச்சீங்கன்னா தயவு செய்து இந்த வகுப்புக்கு அனுப்பிச்சு வைங்க. முதல் நீங்க வாங்க, நீங்க அதை அனுபவிங்க. இல்லை நீங்க ஏற்கனவே கலந்துருக்கீங்கன்னா உங்க நண்பர்கள்லாம் அனுப்பி வைங்க. ஏன்னா இந்த ஒரு பேதி மருந்து எடுத்துக்கிறதுன்ற அறிவு இன்னைக்கு ஞானம் இல்லை. அவனுக்கு அமெரிக்கால என்ன இருக்குன்னு தெரியுது, இவன் வயிற்றுக்குள்ள என்ன இருக்குன்னு தெரியல. அதனால இந்த வகுப்பை பயன்படுத்தி கொண்டு நாம் அனைவரும், மறுபடியும் மறுபடியும் சொல்றேன், நோயற்ற வாழ்வை குறைவற்ற செல்வம். வள்ளல் பெருமான் தனக்காக எதையுமே இறைவன்ட்ட கேட்கலங்க. ஆனா ஒரு திருவருட்பால் என்ன கேட்கிறார் தெரியுங்களா? நோயற்ற வாழ்வில் நான் வாழ வேண்டும்ன்றார். நோய் மட்டும் வந்துடக்கூடாதுங்க, ரொம்ப ரொம்ப கஷ்டம். இன்னைக்கு மருத்துவமனையில போய் படுத்தீங்கன்னா எவ்வளவு செலவு, எவ்வளவு அவஸ்தை, எவ்வளவு துன்பம், எவ்வளவு மன உளைச்சல். அதனால தயவு செய்து முடிந்தவரை இயன்றவரை நோயற்ற வாழ்வுல ஆரோக்கியமான வாழ்வுல வாழ்றதுக்கான ஒரு வாழ்வியல் பயிற்சி முகாம் தான் இந்த பயிற்சி முகாம். இந்த பயிற்சி முகாமில் எப்படி கலந்துக்கிறதுக்கான நம்பர் நம்ம கீழே கொடுக்குறோம். அந்த எண்ணில் தொடர்பு கொண்டு சமீபத்தில் அடுத்தடுத்து எந்த வகுப்புகள் வருதுன்றதை நீங்க தெரிந்து கொண்டு அந்த வகுப்புல நீங்க உங்களை பதிவு செய்து கொள்ளுங்கள். 3 நாட்கள் வந்து ஆரோக்கியத்திற்கான நேரத்தையும் பொருளையும் செலவிடுங்கள் என்று கூறி இந்த சத்சங்கத்தை நிறைவு செய்கிறேன். எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. திருவருட்பிரகாச வள்ளல் பெருமானார் தெய்வ திருவடிகளே சரணம் சரணம். குருவே சரணம், குருவே துணை. அருளே சரணம், அருளே துணை. அனைவருக்கும் நன்றி.